உண்மையில் சொல்ல போனால் என்னுடைய தாய்மொழி இருக்கு, அந்தந்த மாநில மொழிகள் இருக்கு. அது இல்லாம இந்தியா முழுமைக்கும் பொதுமையான ஒரு மொழி ஆங்கிலம்னு ஏற்கனவே 2 மொழிகள் இருக்கும்போது எதற்கு தேவையில்லாம இன்னொரு மொழி அப்படிங்கிறது பரவலா பேசப்படுறது. ஏன்னா இந்தி மொழி அப்படிங்கிறதுக்கான ஒரு திணிப்புக்கான பெரிய போராட்டம் நடந்து பல உயிர்கள் பறிபோய் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்ட பிறகு பெரிய ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றமே இந்த காரணத்தால வந்ததுக்கு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த மொழி திணிப்பை ஏற்கல அப்படின்னு தான். ஆனா இன்னும் சொல்ல போனால் இந்த கல்விக் கொள்கை மூலமாக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 5ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு வந்து பொது தேர்வு, 8ஆம் வகுப்புல பொது தேர்வு, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்வையே அணுக முடியாத ஒரு சூழல்ல குழந்தைங்க தவித்துக் கொண்டிருக்கும் போது என்ன கல்வி தரம் இங்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு, என்ன அடிப்படை வசதிகள் கல்வியில மேம்படுத்தப்பட்டிருக்கு, இது எதுவுமே இல்லாத சூழ்நிலையில திரும்ப திரும்ப இந்த தேர்வுல காட்டக்கூடிய, இந்த கல்விக் கொள்கையில காட்டக்கூடிய ஆர்வத்தை ஏன் உண்மையிலேயே அடிப்படை தேவைகளை வந்து தேவைகள்ல இது உங்க காட்டலை அப்படிங்கறதா இருக்கு. இவ்வளவு அழுத்தங்கள் கொடுக்குறாங்க இன்னொரு மொழியை வந்து கத்துக்க சொல்லி அப்படின்னா எல்லாருமே என்ன சொல்றாங்க, மூன்றாவதா ஒரு மொழியை கத்துக்கிறதுல என்னங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. மூன்றாவதா ஒரு மொழியை தேவையின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் கத்துக்கொள்வதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை. அதை திணித்து கொண்டு வந்து கட்டாயப்படுத்தி ஏதாவது ஒரு மொழியை நீங்க கத்துக்க செய்யணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள்ல இருக்கிற பாடங்களே சரியா படித்து அவங்களும் அந்த அந்த காலகட்டத்துக்குள்ள நிறைவடைந்து 100க்கு 100 மதிப்பெண்கள் எல்லா மாணவர்களும் எடுக்கிறாங்களா என்ன? அப்ப இதுவே சிக்கலாக இருக்கும் பொழுது ஏன் இன்னொரு மொழி, இந்த கட்டாய திணிப்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வியா நம்ம வைக்கிறோம். மொழி அப்படிங்கிறது எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் சிறப்புமையா இருந்தாலும் கூட அதுல போராட்ட குணங்கள் குறைவா இருந்த காலகட்டத்துல தென்னிந்தியால தமிழ்நாட்டுல தான் மொழிக்கான பல உயிர் ஈகங்கள் நடந்திருக்கு, மொழிக்காக மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கு, மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து அவங்க திணிக்கிறத வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நிச்சயமாக ஏற்க மாட்டாங்க அப்படின்னு தான் இதன் மூலமா தெரிவிக்க விரும்புறோம்.
தொகுதி சீரமைப்பு. ஸோ மத்திய அரசு.
இன்னைக்கு சட்டமன்றத்துல சரி, நாடாளுமன்றத்திலையும் சரி, இந்த தொகுதி சீரமைப்புகள் எதன் பொருட்டு செய்யப்படுது? உண்மையிலேயே ஒரு தொகுதி ரிசர்வ் தொகுதியா இருக்கு, பொது தொகுதியா மாத்துறாங்க, இல்ல பொது தொகுதியா இருக்கு ரிசர்வ் தொகுதியா மாத்துறாங்க. இதுக்கான கருத்து கேட்பே மக்கள் மத்தியில நடத்தப்படுவதில்லை. வாக்காளருடைய எண்ணிக்கை கூடுதலா இருக்கு, அதனால் நாங்க பரவலாக்கம் செய்யறோம் அப்படின்னா உண்மையிலேயே சரியான வாக்காளர் அடையாள அட்டையோ அல்லது வாக்காளர் பட்டியலோ அரசாங்கத்திடம் இருக்கா? இறந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்களா? புதிதாக உள்ளவர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா தானாக முன்வந்து செய்தவர்களை தவிர அங்க யதார்த்தமா இருக்கக்கூடியவர்களுடைய நிலையுமே மாறல. இப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல 39, பாண்டிச்சேரி சேர்த்தா 40ன்னு வச்சுக்கோங்க. இந்த 40 நாடாளுமன்ற தேர்வாகி போறவங்க என்னங்க பேசுறாங்க? அடிப்படையா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு வாக்காளர் அடிப்படையில அல்லது தொகுதி விரிவாக்கம் அடிப்படையில நீங்க தொகுதி பிரிங்க, பிரிக்காம போங்க. என்னவா இருந்தாலும் இங்க மக்கள் பிரச்சனை தீர்க்கப்படுதா? இங்க மக்கள் பிரச்சனை பேசப்படுதா? இங்க இருந்து வென்று போறவங்க இந்த மக்களுக்கான சூழியலை அந்த மாமன்றத்துல இருந்து பேசுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் முன் வைக்கிறோம். முதல்ல இதை சரி பண்ணுங்க, அப்புறம் அதுக்கான வேலைக்கு வரலாம்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.